திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமலர் துய்த்துழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளைத் தொடர்ந்து நன்னாள் விண்ணப்பம். போந்து எம்முயிர்க்குயிராம் துணையொத்த சாந்த தம்பதம் ஏந்து கருத்தே. போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று ஆடித்திங்கள் 28ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஆகஸ்ட் 13 புதன்கிழமை, 4ஆம் தேய்பிறை காலை 8:30 மணி வரை, உத்தரட்டாதி விண்மீன் நண்பகல் 1 மணி வரை, அருட்பணுவல் 99வது திருக்குறள். இன்சொல் இனிதின்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. ஆடித்திங்கள் நண்டுபடிவ கடகவீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. விண்ணுலாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுலாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலாவென்மதி தீண்டு தேவன்குடி அண்ணலானேருடையடிகள் வேடங்களே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. தரித்தவன் கங்கை பாம்பு மதியுடன் புரித்த புன்சடையான் கயவர் புறமெரித்தவன் மறை நான்கினோடு ஆரங்கம் விரித்தவன் உறைவெண்காடு அடை நெஞ்சே. மேலமங்கலம் பாலயோகி ராமதாஸ் சுவாமிகள், வளவனூர் சுரூபானந்த சுவாமிகள், சிவன் செயல் சாமி ஆகிய அருளாளர்களோடும் திரு புள்ளிருக்கு வேலூர் ஆம் வைத்தீஸ்வரன் கோயில், திருவாட்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசு வடிவ உத்தரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. கூற்றம் வந்து குமைத்திடும் போதினால் தேற்றம் வந்து தெளிபுரலாகுமே, ஆற்றவும் அருள் செய்யும் வாட்போக்கிவால் ஏற்றுமின் விளக்கை இருள் நீங்கவே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றி திதிகே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதிகின் மனார் புலவர். ஆதீனப்புணவல் வைராக்கிய சதகம் 38. தாயுமாகி என் தந்தையாய் வந்து தாழ்தரு சிவப்பிரகாசன் தூய பொன்னருள் வெண்டிலை ஈண்டு நின் துணி விருந்தமை என்னோ காயம் மாயம் என்றறிந்து மாதர்கள் தரு கலவி வேண்டினை என்றால் தீயை நீ மிக நெஞ்சமே இதற்கு யான் செய்வது ஒன்று அறியேனே. பதிற்றுப்பத்தந்தாதி 30. நிலை பெறுமாறு நிதியேல் நெஞ்சேவாயன நீடு புகழ் நெறியில் நினைப்போற்றாது அழைகின்றேன் குருபரனே அடியார்க்கு அருள்பணி செய் ஆசை கொண்டு புலைவாழ்வை விரும்பி உயிர் கொலைகள் செய்யும் புன்மையினர் தமைத்திருத்தி கலையான நூல் நான்கின் வழிவாழக் கருதுமெனையாட்கொள்வாயே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் லட்சிதா, வணிகவியல் ராதா, நிவேதாவின் அக்கா, பிரியாவின் தோழி, கணிப்பொறித்துறை ஸ்ரீஜித் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.